என் அன்பு பிள்ளையே, இந்த மகா சிவராத்திரியில் உன் அதிமுக்கிய வேண்டுதல் ஒன்று தானாகவே பலித்து விட்டது. இந்த அப்பன் முருகன் நான் உன்னை தேடி உனக்கான வெற்றி செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். வெற்றி களிப்பில் வந்து இருக்கும் என்னை எக்காரணம் கொண்டும் நீ நிராகரித்து விடாதே. வெற்றி களிப்பில் வந்து இருக்கும் இந்த ஐயனை ஒரு பொழுதும் நீ தள்ளி விட்டு போகாதே. நீ கேட்டது கேட்ட பாக்கியத்தை கிடைக்க நான் உத்தரவு செய்திருக்கின்றேன் அல்லவா? இந்த முருகனின் மீது எதுவும் கிடையாது என்று என்னை நம்பி வந்திருக்கும் என் பிள்ளையை உன் வேண்டுதலுக்கான பலனை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். பொறுமையும் நம்பிக்கையும் இழந்து துரோகத்தையும் அவமானத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் உன் மனம் போன போக்கில் ஏதேதோ வெகு தூரத்தில் சென்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் கடந்த காலத்தை நினைத்து எல்லாம் நீ தவித்து கொண்டிருக்காதே. உன் மன போராட்டம் முடிந்தே விட்டது. நீ எந்த விஷயத்தை என்னிடத்தில் எதிர்பார்த்து இருந்தாயோ அந்த விஷயத்தை நான் உனக்கு தருவதற்காக வந்து இருக்கின்றேன். சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்தவரிடமிருந்து நீ எதிர்பார்த்த நல்ல முடிவையும் நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியும் நான் உனக்காக தர வந்து இருக்கும்போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. கெட்டதை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் விட்டொழித்து விட்டு எனக்கு தர வேண்டியதைத்தான், எனக்கு தர வேண்டிய விஷயத்தை தான் இப்பொழுது தர வந்திருக்கின்றான். அப்படி இருக்கும்போது நான் எதற்காக கண் கலங்க வேண்டும் என்று உன் மொத்த பாரத்தையும் என்னிடம் போட்டுவிடு. நீ உன்னை விட்டு பிரிந்தவரை பற்றி தானே யோசிக்கின்றாய். சமீபத்தில் தானே என்னோடு இருந்து கொண்டிருந்தாய். நேற்று வரை தானே என் கரத்தை பற்றி என் கண்ணீரை துடைத்து கொண்டு இருந்தாய். உனக்காக நான் இருக்கின்றேன். உன் கூடவே தான் நிரந்தரமாக இருக்கப் போகிறேன். என் ஆனாலும் பரவாயில்லை. உன் வாழ்க்கையின் கனவுகளை நிஜமாக்குவதற்கு நான் உன்னோடு சேர்ந்துதான் இங்கு பயணிக்கப் போகிறேன் என்றெல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டு இப்பொழுது என்னை விட்டு விட்டு எங்கேயோ சென்று விட்டாரே என்று உன் மனம் படும்பாடு எனக்கு புரிகிறது. அந்த போராட்டத்தை எல்லாம் இத்தோடு நிறுத்தி வைத்து அவரிடமிருந்து உனக்கு வேண்டிய முடிவை தருவதற்குத்தான் இந்த ஐயன் முருகன் நான் வந்திருக்கின்றேன். உன் வருத்தங்களும் கஷ்டங்களும் காயங்களையும் காணாமல் போகச் செய்து இத்தோடு உன் கஷ்டத்தில் இருந்து உனக்கான வெற்றியை நான் இங்கு தரத்தான் போகிறேன். பொய்யான உறவுகளை உன்னிடத்தில் இருந்து நான் தான் பறித்து கொண்டேன், நான் தான் பிரித்து கொண்டேன்.
போலியான முகத்தை அடையாளம் கண்டு கொள்வதற்கு உனக்கு இவ்வளவு காலம் எடுத்திருக்கின்றது. உன்னை கேலியாக பேசுகிறார்கள் என்றுதானே வருத்தப்படுகிறாய் என் தங்கமே. அந்த வருத்தத்தை எல்லாம் போக்கி உனக்கான விஷயத்தில் உண்மையாக உறவு கொண்ட ஒருவரை நான் அனுப்பத்தான் வந்து இருக்கின்றேன். இனியும் வருத்தப்படாதே. சமீபத்தில் பிரிந்தவரிடம் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்ற அடையாளத்தை ஏற்படுத்தி உனக்கானவரை உனக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் ஒருவரை நிரந்தரமாக்கத்தான் இப்பொழுது இந்த சாய் தேவன் வந்து இருக்கின்றேன். யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? என் பிள்ளைகளின் வாழ்க்கையை வெற்றி சுவாசத்தை சுவாசிக்க இங்கு தயாராக இருக்கும்போது நீ எதை கண்டும் அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் மனதிற்குள் இருக்கின்ற வருத்தத்தை எல்லாம் போக்கிவிட்டு நான் உனக்கான வெற்றியின் தருணத்தை தான் தரப்போகிறேன். நீ உன் முடிவை சொல்லிவிட்டு தானே இங்கு எதிர்முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய். ஐயோ, என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது தெரியாமல் தானே இங்கு தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன் தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கத்தான் போகிறேன். உனக்கு ஏற்ற சூழ்நிலை, உனக்கு சாதகமான சூழ்நிலையை நானே உருவாக்கி கொண்டு இனி யார் எப்படிப்பட்டவர் என்று சொன்னாலும் உனக்கானவரை உன்னிடத்தில் இருந்து ஒப்படைப்பதிலிருந்து நான் இங்கு கால தாமதம் பண்ண போவதே கிடையாது. உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்றுதானே உன்னை பிரிந்தவரை பற்றி நீ யோசிக்கிறாய். நீ நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். அவர்கள் யாரும் உனக்காக இல்லை என்பதை இப்பொழுதாவது புரிந்து விட்டாயா? என் பிள்ளையே, நீ யார் மீது விருப்பையும் வெறுப்பையும் காட்டிக்கொண்டிருந்தாயோ அவரே உனக்காக உன்னை தேடி வந்திருக்கின்றாய். எப்படிப்பட்டவர்கள் என்பதை இப்பொழுது நீ புரிந்து கொள். சில நேரம் சில அன்பானவர்களை நம்மை கண்டிக்கும் தருணமும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. நாம் தவறு செய்தால் கண்டிப்பதில் ஒன்றும் தவறில்லைதானே. நாம் எதை செய்தாலும் எப்படிப்பட்ட தவறை செய்தாலும் அதில் சரி சரி என்று சொல்பவர்களைத்தான் இங்கு நம்பக்கூடாது. தவறு என்று நினைத்து விட்டால் கண்டிப்பது ஒன்றும் தவறில்லை. அப்படித்தான் உன் அன்பானவர்கள் உன்னருகில் இருக்கும்போது சிறிது கண்டிப்போடு நடந்து கொண்டிருந்தார்கள். நீ அதை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். எல்லாம் உன் நல்லதற்காகவும் உன்னுடைய எதிர்காலத்திற்காகவும் தான் இருந்து கொண்டு இருந்தது. என் தங்கமே, உன் வாழ்க்கையின் கனவுகளை நீ அவரிடம் சொல்லிவிட்டு அப்படியே மறந்து விட்டாய். ஆனால் தொலைதூரத்தில் இருந்தாலும் உனக்கான பயணத்தை எப்படியாவது முடித்து வைக்க வேண்டும் என்பதற்காக உன் வேலைகளை அவரே செய்து கொண்டிருக்கின்றாய். எந்த உண்மை தெரிய வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த உண்மையை தெரிவதற்காக அவரும் இங்கு போராடி கொண்டுதான் இருக்கின்றார். நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தை நான் நடத்தி தர இந்த முருகனும் துணை கொண்டு இருக்கும்போது, இந்த கந்தனும் கதிர்வேலனும் உனக்காக இருந்து கொண்டு இருக்கும்போது, இந்த சண்முகநாதனை மிஞ்சி எதுவும் இல்லை என்று உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்கவே வேண்டாம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது எதை நினைத்து என் பிள்ளையை நீ வருத்தப்படுகிறாய்? எல்லாம் இந்த ஐயன் முருகனின் ஆணைப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. இனி உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் முந்திச் செல்பவர்களை நினைத்து வருத்தப்படாதே, கலங்காதே. எது உனக்கானது என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, உனக்கே உனக்கென்று விதிக்கப்பட்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, நிச்சயம் அது உன் கையில் வந்துதான் சேரப்போகிறது. உனக்கான விஷயத்தை நான் நல்ல எண்ணத்தோடு உன்னிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும் போது மனமுடையாதே. உன்னையே நீ மனம் வருத்தி கொள்ளாதே. மனசோர்வோடு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கு செய்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்காதே என் தங்கமே. உன் வெற்றியே நீ பெற்றுக்கொள்வதற்கு நீ போராடத்தான் ஆக வேண்டும். யார் என்ன சொன்னாலும் முடிந்தே விட்டது என்று சொல்லி கொண்டிருந்தாலும் எனக்கான விஷயத்தை செய்வதற்குத்தான் என்னப்பன் முருகன் என்னோடு இருக்கின்றானே. நிச்சயம் அவர் இருக்கும்போது அவருடைய விஷயத்தை நான் இங்கு செய்து கொள்ளத்தான் போகிறேன். அவரோடு சேர்ந்து நான் எனக்கான வெற்றியை பெற்றுக்கொள்ளத்தான் போகிறேன் என்று உறுதியாக நிலை பெற்றுக்கொள். எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்து பின்வாங்கி கொண்டு இருக்காதே. இதற்கு மேல் முடியவே முடியாது, நான் எல்லாவற்றையும் விட்டு விட்டு செல்ல போகிறேன் என்ற மனநிலைக்கும் வந்து விடுகின்றாய். சில சமயம் அப்படித்தான் உன் மன போராட்டம் அடைந்து கொண்டு இருக்கின்றது. தனியாக இருக்கின்றேன், தன்னந்தனியாக போராடுகின்றேன். அப்படி இருக்கும்போது என் போராட்டம் எப்படி வெற்றியடையும் என்றுதானே யோசிக்கின்றாய். என் தங்கமே, அனைவரையும் போய் நடந்ததை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையில் நினைத்து நினைத்து நீ அவரிடம் பகிர்ந்து கொண்டு இருக்கின்றாய், அழுது கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அவர்களோ உன்னிடம் கேட்பது போல் கேட்டுவிட்டு, உன்னிடம் ஆறுதல் சொல்வது போல் சொல்லிவிட்டு, நீ போன பிறகு உன் முதுகுக்கு பின்னால் இங்கு சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள், உன்னை வசை பாடிக்கொண்டு இருக்கின்றார்கள். அதனால தான் உன் ரகசியங்களை மற்றவர்களிடம் நீ பகிர்ந்து கொள்ளாதே என்று நான் சொல்கிறேன். உன் வாழ்க்கையை நீதானே வாழ முடியும். இனி யாருடைய எண்ணத்திலும் நீ புகுந்து கொள்ளவும் வேண்டாம், யாருடைய வாழ்க்கையிலும் நீ இங்கு எடுத்துக்கொள்ளவும் வேண்டாம். எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து உனக்காகவே இந்த முருகன் செய்து கொண்டு இருக்கும்போது உனக்கு இந்த நிலைமையை தாண்டி இதையும் கடந்து உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் உன்னையன் முருகன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உணராமல் நீ இருந்து கொண்டு இருப்பதை நான் உன்னோடு உணராமல் இருந்து கொண்டு இருப்பதை மட்டும் விட்டு விடாதே. உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ முருகனே என்று சொல்லும் போது நான் உன்னருகில் நின்று உனக்காக ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செய்யும் போது பிரிந்தவர் உன்னை வந்து சேரத்தான் போகிறாய். நல்லவர்கள் என்றுமே தோற்பதில்லை தானே. இது உனக்காகத்தானே நான் கொண்டு வந்து இருக்கும் சத்திய பிரமாணம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ யாருக்காக இங்கு காத்திருந்தாயோ, எந்த உறவுக்காக இங்கு காத்து கொண்டிருந்தாயோ அவரை உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையைத்தான் நான் உருவாக்கப் போகிறேன். உனக்கு துரோகத்தை செய்தவர்கள், உனக்காக அவமானத்தை கொடுத்தவர்களை பற்றியெல்லாம் நீ மனமருந்திக் கொண்டு இருக்க வேண்டாம். காலம் கடந்தே விட்டது என்றும் நினைத்து கொள்ளவும் வேண்டாம். எத்தனை காலங்கள் கடந்து வந்தாலும் உனக்கு தர வேண்டிய நல்லதிலிருந்து நான் விலகுவதே இல்லை. சமீபத்தில் அவரே உன்னை தேடி வந்து, பிரிந்தவரே உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றி செய்தியை செவிகளில் உன் செவிகளில் இங்கு சேர்க்கத்தான் போகிறார். நடக்காமல் போய்விடுமோ என்று எண்ணாதே. என்ன நடந்தாலும் உனக்கு வெற்றியை தருவது நானாகத்தான் இருக்கப் போகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கான நலனை தருவதற்கு இந்த அப்பன் முருகன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே சிந்திக்க வேண்டாம். உனக்கான வெற்றி செய்தி வந்து விட்டது. யாம் இருக்க பயமேன்?